முதலை கண்ணீர்னு சொல்கிறாங்களே, முதலைகள் உண்மையிலேயே வந்து கண்ணீர் விடுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது துன்பப்படுபவரை பார்த்து தான் யாராவது பொய்யாக வந்து பரிதாபப்படுவது போல வந்து நடித்தால்தான் அவரை பார்த்து சொல்லுவாங்க முதலை கண்ணீர் விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே முதலைகள் கண்ணீர் விடுமா என்ற கேள்விக்கு ஆமாம் என்பது தான் பதில். அது ஏன் என்பது பற்றி நாம இன்றைக்கு நாம பார்க்கலாம். முதலை கண்ணீர் விடுவது என்பது பிறரை வந்து ஏமாற்ற சோகமாக வருத்தமாக இருப்பதை போல நடிப்பதை வந்து குறிக்கிறதா. மற்றவரை வந்து ஏமாற்றும் ஒரு செயல். அது உதாரணமாக ஒரு வந்து அரசியல்வாதி பொதுமக்களின் ஆதரவை வந்து பெறுவதற்காக உண்மையிலேயே அக்கறை கொள்வது போல வந்து வருத்தப்படுவது போல் நடிக்கிறது அந்த முதலை கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே முதலைகள் தங்கள் இரையை உண்ணும் போது கண்ணீர் விடுகிறது என்கிறாங்க வந்து ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் அது வந்து பரிதாபத்தினால் அல்லையாம், அவற்றின் வந்து உடல் அமைப்பின் காரணமாகத்தானாம். அதாவது காட்டின் ராஜா சிங்கமாக இருக்கலாம், ஆனால் முதலைகள் உடல் வலிமையில வந்து சிங்கங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை மடங்கு வலிமையானவை. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா விலங்கு வந்து ராஜ்யத்திலேயே வலிமையாக கடிக்கும் உயிரினம் முதலைகள் தானாம். தங்கள் வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான பற்கள் வந்து உதிர்ந்து புதிய பற்கள் முளைப்பதும் வந்து முதலைகளுக்கு தானாம். முதலைகளுக்கு வந்து கண்ணீர் உருவாகும் வந்து சுரப்பிகள் வந்து இருக்கிறதாம். முதலைகளால் வந்து தங்கள் உணவை, அதாவது பார்த்தீங்கன்னா இரைய மெல்ல முடியாதாம். அதனால் தான் இரைய பிடிச்சு வந்து இறைச்சி துண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா கிழித்து முழுமையாக விழுங்கி விடுமாம். வாயை வந்து மிக அகலமாக திறக்கும் போது அது வந்து கண்ணீர் சுரப்புகளை வந்து பாதிக்கிறதாம். இதனால் அதில் இருந்து கண்ணீர் வருகிறதா. இவற்றின் தாடைகள் பக்கவாட்டாக நகரும் போதுதான் சில சமயங்களில் வயிற்றில் உணவை வந்து அரைக்க உதவும் இரைப்பையை வந்து கற்களை கூட வந்து விளங்கி விடுகிறதாம். அதாவது மனிதர்களை போலவே முதலைகளுக்கும் கண்களை வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக வச்சிருக்கவும் அழுக்கு மற்றது வந்து குப்பைகளை வந்து கழுவவும் வந்து கண்ணீர் தேவைப்படுகிறதாம். தண்ணீரில் இருந்து வெளியே வரும்போது முதலைக்கு கண்கள் கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வறண்டு போகுமாம். உப்பு நீர் முதலைகள் அவற்றின் உணவு மற்றது சுற்றுச்சூழலில் வந்து இருந்து நிறைய உப்பை வந்து எடுத்துக்கொள்கிறதாம். அதனால் அவற்றின் கண்ணீர் வந்து வழியாகத்தான் அந்த அதிகப்படியான உப்பை வந்து வெளியேற்றுகிறதாம். இரையை பிடிக்கும் போது அவை பெரும்பாலும் அதிகமாக தங்களது வாயை அகலமாக திறக்கிறதாம். அவற்றின் மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகள்லாம் காற்று அதிகமாக உள்ளே போகிறதாம். இதனால் அவற்றின் கண்ணீர் சுரப்பிகள் தூண்டப்படுகிறதாம். மனிதர்கள் கடுமையாக இருமும் போது கூட அல்லது வாந்தி எடுக்கும் போது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணீர் வரும். அதே போல தான் உடல் ரீதியாக எதிர்வினை முதலைகளுக்கு வந்து நேர்கிறதாம். ஒரு பெரிய இரையை வந்து பிடிச்சு உண்ணும் போது கூட அவற்றின் கண்களில் இருந்து அதாவது நுரை போன்ற கண்ணீர் வெளியே வ வரும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. முதலைகள் கண்ணீர் விடுவது வந்து நிஜம்தான். ஆனால் அது யாரையும் ஏமாற்ற இல்லை. மனிதர்கள் போலியாக நடித்து பிறரை ஏமாற்றதான் அந்த முதலை கண்ணீர் விடுறாங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கசப்பான உண்மைன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.